அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி சித்னி இல்மா. நேர்வழி பயணத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நம்ம இதுவரைக்கும் ஐந்து பாடங்களை பார்த்து முடிச்சோம். இப்போ குர்ஆன் ஓதுவதற்குரிய ஆறாவது பாடம் பார்க்க போறோம். நம்ம ஐந்து பாடங்களை நம்ம பார்த்து முடிச்சோம் இல்லைங்களா? இதுக்கு முன்னாடி அது எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து ஒரே பாடமா, சரிங்களா? அந்த அஞ்சு பாடத்தையுமே ஒரே பாடமா நமக்கு கொடுத்துருக்காங்க. இதுதான் ஆறாவது பாடம். நம்ம அஞ்சு பாடங்களும் படிச்சதுனால இது நமக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பா. இருந்தாலும் நான் என்ன செய்யறேன், இதை உங்களுக்கு சொல்லி காட்டுறேன், எல்லாரும் கவனிங்க. என்ன சொல்லியிருக்காங்க? ஹரக்கத்துகள், மத்துடைய எழுத்துக்கள், லீனுடைய எழுத்துக்கள், இவைகளின் பயிற்சி. சரிங்களா? என்ன ஹரக்கத்துன்னு சொல்லியிருக்கோம்? ஜபர், ஜேர், பேஷ் இந்த மாதிரி எந்த குறியீடு வந்தாலும் அதற்கு பெயர் என்ன? ஹரக்கத் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்புறம் மத்துடைய எழுத்துக்கள், சரிங்களா? எந்த எழுத்தெல்லாம் ஒரு அலிஃப் நீட்டுற மாதிரி வருதோ, சரிங்களா, அந்த எழுத்துலாம் என்ன? மத்துடைய எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். லீனுடைய எழுத்துக்கள்னா என்ன? சீக்கிரமா ஓதுறது. எந்த எழுத்தெல்லாம் நம்ம சீக்கிரமா ஓதுறோமோ அந்த எழுத்துக்கள்லாம் லீனுடைய எழுத்துக்கள். சரிங்களா? இப்ப நம்ம பார்ப்போமா? இப்ப பாருங்க, நம்ம சொல்லியிருக்கோம், மேல கோடு இருந்துச்சுன்னா, அதாவது ஜபர் இருந்துச்சுன்னா மேல் நோக்கி உச்சரிப்பு வரும். கீழே கோடு இருந்துச்சுன்னா, அதாவது ஜேர் இருந்துச்சுன்னா கீழ் நோக்கி சவுண்டு வரும். இந்த மாதிரி வந்துருந்துச்சுன்னா பூ அப்படிங்கிற மாதிரி சவுண்டு வரும். பேஷ் இது பேர், சரிங்களா? அப்படின்னு முன்னாடியே நம்ம படிச்சிருக்கோம். இந்த பாருங்க, பாக்கு மேல ஜபர் இருக்கு, அப்ப ப அப்படின்னு நீட்டக்கூடாது, சரிங்களா? ப. அதுக்காக இது லீனுடைய எழுத்துக்கள் கிடையாது. ஏன்னா சட்டுன்னு ப அப்படின்னு படிக்கிறதுனால இது லீனுடைய எழுத்துக்கள் கிடையாது. ஒரு எழுத்துக்கு இந்த பாக்கு பின்னாடி இன்னொரு எழுத்து வந்து நம்ம சீக்கிரமா ஓதணும், சரிங்களா? அப்பதான் அது லீனுடைய எழுத்துக்கள், சரிங்களா? இப்ப பாருங்க, இத வந்து நீட்டக்கூடாது, சரிங்களா? ப ஜபர் இருக்கா, ப அப்படின்னு படிக்கணும். இப்போ இதே நேரா கோடு போட்டிருக்காங்க பாருங்க, இந்த மேல போட கோடு தான் நேரா போட்டிருக்காங்களா, இது பேர் கடா ஜபர், சரிங்களா? இத ஒரு அலிஃப் நீட்டி பா அப்படின்னு படிக்கணும். பாருங்க, நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், அலிஃப்க்கு முன்னாடி ஜபர் இருந்துச்சுன்னா அதையும் ஒரு அலிஃப் படி நீட்டி படிக்கணும். அலிஃப்க்கு முன்னாடி ஜபர் இருந்துச்சுன்னா அதையும் ஒரு அலிஃப் என்ன செய்யணும்? நீட்டி படிக்கணும். அப்ப பா அப்படின்னு படிக்கணும். ப பா பா. சரிங்களா? அடுத்து பாருங்க, இப்போ கீழே கோடு போட்டிருக்காங்க, அதாவது ஜே. சரிங்களா? கோணலா கீழே போட்டிருக்காங்களா கோடு. அப்ப பி இழுக்கக்கூடாது, பி அப்படின்னு படிக்கணும். இப்போ இதே கோடை நேரா போட்டிருக்காங்க. இது பேர் கடாஜே, இது ஜே, இது பேர் கடாஜே. சரிங்களா? இதே கீழே கோடு இருக்கிறதுனால கீழ் நோக்கி தான் உச்சரிக்கணும். பி ஒரு அலிஃப் நீட்டி உச்சரிக்கணும். சரிங்களா? நேரா கோடு இருந்துச்சுன்னா ஒரு அலிஃப் நீட்டி உச்சரிக்கணும். சரிங்களா? பி பி. இப்போ யாக்கு சுக்குன் இருந்து அதற்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு ஜேர் இருந்துச்சுன்னா அதையும் என்ன செய்யணும்? ஒரு அலிஃப் நீட்டி படிக்கணும். ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். சரிங்களா? பி அப்படி படிக்கணும். இதுல என்ன போட்டிருக்காங்க? யாக்கு சுக்குன் இருந்து அதற்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு ஜபர் இருந்துச்சுன்னா அதை எப்படி படிக்கணும்? பை. சரிங்களா? அதை சீக்கிரமா படிச்சிடணும். உடனடியா படிக்கிறதுனால உடனடியா படிக்கிறதுக்கு பேர் என்ன? லீனுடைய எழுத்துக்கள். சரிங்களா? பை. இப்ப பாருங்க, இந்த எந்த எழுத்துலாம் சுக்குன் வச்சு இருக்கோ அந்த எழுத்துக்கள்லாம் மெய் எழுத்துக்கள் நம்ம படிப்போம் இல்லைங்களா? இக்கு இங்கு இச்சுன்னு அந்த மாதிரிதான் நம்ம ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சுக்குனிய போட்ட எழுத்துக்கள்லாம் மெய் எழுத்துக்கள். சரிங்களா? அப்போ இதை இ, இதே இ அப்படின்னு தான் படிப்போம். சரிங்களா? ஏன்னா யாக்கு சுக்குன்னு இருக்கிறதுனால இதை இ இ அப்படின்னு தான் படிப்போம். இப்போ பி அப்படின்னு இதை இழுத்து படிக்கணும். இதை வந்து என்ன செய்யணும்? ப இ அப்படிங்கிறதுனால பை அப்படின்னு படிச்சிடணும். ஏன்னா பாவை இழுக்க முடியாது இல்லைங்களா? அதனால பை அப்படின்னு படிச்சிடணும். இங்க பாக்கு ஜேர் இருக்கு, அதனால பீன்னு படிக்கிறோம். யாக்கும் சுக்குன்னு இருக்கு, அதனால இன்னும் கொஞ்சம் இழுக்கிறோம், பி. சரிங்களா? இது பி, இது இ, அதெல்லாம் சொல்றதுனால பி அப்படின்னு இழுத்து ஓதுறோம். இப்ப பாருங்க, பாக்கு பேஷ் இருக்கா, இது பூ அப்படின்னு படிக்கீங்க. இப்ப இந்த பேஷையே தலைக்கு கீழே போட்டா அது உல்டா பேஷ். அதை என்ன செய்யணும்? ஒரு அலிஃப் நீட்டி பூ அப்படின்னு படிக்கணும். சரிங்களா? சுக்குன் வச்ச வாவுக்கு முன்னாடி பேஷ் இருந்தாலும் அதே என்ன செய்யணும்? பூ அப்படி படிக்கணும். ஏன்னா இது என்ன நம்ம படிக்கும் போது பூ. சரிங்களா? இந்த பூ அப்படின்னு தானே படிப்போம். இது வந்து யூ அப்படின்னு படிப்போம் இல்லைங்களா? ஏன்னா இது வந்து மெய் எழுத்துக்கள் மாதிரி. சரிங்களா? மெய் எழுத்துக்கள் தான். சரிங்களா? யூ அப்படின்னு படிப்போமா? பூ பூ அப்படின்னு படிக்கக்கூடாது, பூ அப்படின்னு இழுத்து படிக்கணும். சரிங்களா? இப்ப பாக்கு மேல ஜபர் இருக்கு, மேல கோடு இருந்தா ப அப்படின்னு படிக்கணும். இப்ப வாவுக்கு சு வாவுக்கு சுக்குன் இருக்கிறதுனால அது மெய் எழுத்துக்கள் மாதிரி நம்ம யூ அப்படின்னு படிக்கணுமா? இப்போ இதை இழுக்க கூடாது இல்லைங்களா இந்த பாவை, அதனால பவ் அப்படின்னு சீக்கிரமா படிச்சிடணும். பவ் அப்படின்னு படிச்சிடணும். இப்ப பாருங்க, இது வரைக்கும் புரிஞ்சிருச்சுங்களா உங்களுக்கு? இப்போ ஜீம், சரிங்களா? ஜீம்க்கு மேல இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம இதை ஜூ அப்படின்னு படிப்போம். இப்போ வாவுக்கு மேல சுக்குன் இருக்கிறதுனால இந்த மெய் எழுத்து தான், அதை யூ அப்படின்னு படிப்போம். இப்ப ஜூ அப்படின்னு படிக்க கூடாது. ஒரு ஒரு அலிஃப் நீட்டி தான் நம்ம ஜூ அப்படின்னு படிக்கணும், சரிங்களா? இப்போ ஜீம்க்கு மேல ஜபர் இருக்கு, அதை நம்ம ஜ அப்படின்னு படிப்போம். அப்புறம் வாவுக்கு மேல சுக்குன் இருக்கு, அதை யூ அப்படின்னு படிப்போமா? இப்போ ரெண்டுத்தையும் ஒண்ணு சேர்த்தா என்ன? இப்போ ரெண்டுத்தையும் ஒண்ணு சேர்த்தா ஜவ், சரிங்களா? இதை ஜ அப்படின்னு படிச்சோம், இதை யூ அப்படின்னு படிச்சோம், ஜவ், சரிங்களா? இதே பாருங்க, ஜீம்க்கு கீழே ஜேர் இருக்கு. இதன் ஜீம் நம்ம எப்படி படிப்போம்? ஜி அப்படின்னு படிப்போம். யாவை யாக்கு மேல சுக்குன் இருக்கிறதுனால அது மெய்யெழுத்து மாதிரி தான் நம்ம படிப்போம், இ அப்படின்னு படிப்போம் இல்லைங்களா? அப்போ ஜி ஒரு அலிஃப் நீட்டி, சரிங்களா? ஜி இ ஜி அப்படின்னு ஒரு அலிஃப் நீட்டி நம்ம படிக்கணும். இப்போ ஜீம்க்கு கீழே நேரா கோடு போட்டிருக்கு பாருங்க, சரிங்களா? சைடா கோடு போட்டிருந்தா நம்ம இழுக்க மாட்டோம், ஜி அப்படின்னு படிச்சிருவோம். அதுவே நேரா கோடு போட்டிருந்தா ஜி அப்படின்னு இழுக்கணும். கீழே நேரா கோடு போட்டிருந்தா ஜி அப்படின்னு இழுக்கணும். மேல நேரா கோடு போட்டிருந்தா அதை கடாஜபர், அதை ஜா அப்படின்னு இழுக்கணும். இப்ப இங்க கீழே நேரா கோடு போட்டிருக்காங்க, அது பேரு கடாஜே. இத ஜி அப்படின்னு ஒரு அலிஃப் நீட்டி ஓதணும், சரிங்களா? ஜீம்க்கு மேல ஜபர் இருக்கா, அதை நம்ம ஜா அப்படின்னு சொல்லி படிப்போமா? இதை எப்படி படிப்போம்? யாருக்கு மேல சுக்குன் இருந்தா அது மெய்யெழுத்து மாதிரி தான் படிப்போம், இ அப்படின்னு படிப்போமா? இப்போ ஜ இ, இப்போ இதை வந்து இழுக்க கூடாது, சரிங்களா? இந்த ஜாவை. அப்ப ஜெய் ஜெய் சீக்கிரமா ஓதணும், சரிங்களா? இது பேர் என்ன? லீனுடைய எழுத்துக்கள். ஹாக்கு மேல ஜபர் இருக்கு, அதை நம்ம ஹா அப்படின்னு படிப்போம். இதெல்லாம் அப்படின்னு படிப்போம், இதை க அப்படின்னு படிப்போம். இது மூணத்தையுமே என்ன செய்ய மாட்டோம், ஆனா இழுத்து படிக்க மாட்டோம். ஏன்னா இது கடா ஜபர் இல்ல, இதுக்கு பக்கத்துல அலிஃபும் இல்ல, சரிங்களா? அப்ப ஹலக. இப்போ அலிஃபும் கீழே கோடு இருக்கிறதுனால, அதாவது ஜேர் இருக்கிறதுனால இ. இப்போ மேல கோடு இருந்தா அது ஜா. இப்போ அலிஃப்க்கு எந்த ஒரு ஹரக்கத்துமே, அதாவது ஜபர் ஜேர் பேஷ் எந்த ஒரு ஹரக்கத்துமே இல்லாம ஒரு அலிஃப் வந்துருந்துச்சுன்னா அந்த ஜாவை ஒரு அலிஃப் நீட்டி ஓதணும். ஏற்கனவே படிச்சிருக்கோம் இல்லைங்களா? அப்போ இதா ஒரு அலிஃப் நீட்டிடுமா, இதா. இப்போ இது வ க ப வ க ப, சரிங்களா? இதா வ க ப. இப்ப பாருங்க, வ இ தா. ஏன்னா இங்க அலிஃப்க்கு எதுவுமே இல்லை, அதனால இந்த தாவை இழுக்கிறோம். வ இதா உ ரி அ. சரிங்களா? ஒரு எழுத்துக்கு மேல இன்னொரு எழுத்து இருந்துச்சுன்னா கீழே உள்ள எழுத்தை நம்ம படிக்கக்கூடாது, மேல உள்ள எழுத்து தான் என்ன செய்யணும், அந்த ஹரக் மேல உள்ள எழுத்துக்கு தான் ஹரக்கத்து வச்சு படிக்கணும். வ இதா கூரி அ. சரிங்களா? இப்போ மேலக்கு தான் கோடு இருக்கு. சரிங்களா? மேல கோடு இருந்தா வ க வா, ஏன்னா அலிஃப்க்கு வந்து எதுவுமே இல்லை, அதனால வாவை இழுக்கணும். வா ஐ. சரிங்களா? கீழே கோடு இருக்கு, வேறு இருக்கிறதுனால கீழே இருக்கணும் உச்சரிப்பு. சரிங்களா? ஐ அப்படின்னு இருக்கணும். வ கவா ஐ ப. சரிங்களா? பி, ஏன்னா இங்க ஒரு அலிஃப் நீ எதுக்கு நீட்டுறோம், இத பி அப்படின்னு படிப்போம். இப்ப யாக்கு சுக்குன்னு இருந்தா அது மெய்யெழுத்து மாதிரி இ அப்படின்னு படிப்போம். அப்ப ஒரு அலிஃப் நீட்டி பி. சரிங்களா? ஜி தி ஹா பி ஜி தி ஹா. இப்ப பாருங்க, யா இந்த காக்கு பேஸ் இருக்கு, ஓ அப்படின்னு படிப்போம். அப்புறம் இந்த வாவுக்கு சுக்குன்னு இருக்கு, இதை வந்து யு அப்படின்னு படிப்போமா? இதை கூ அப்படின்னு படிக்க கூடாது. கூ யகூலு. சரிங்களா? இதை இழுக்க கூடாது, இதை இழுக்க கூடாது. யகூலு, இந்த கூவை தான் இழுக்கணும். சரிங்களா? ப அ ப ப ப ரூ. சரிங்களா? ஏன்னா ராக்கு பேஷ் இருக்கு, வாவுக்கு சுக்குன்னு இருக்கு, இது மெய்யெழுத்து மாதிரி யூ அப்படின்னு படிக்கணும். ரூ அப்படின்னு இழுத்து ரூ ஆ, ஏன்னா ஹாக்கு பக்கத்துல உள்ள அலிஃபுக்கு எந்த ஒரு ஹரக்கத்துமே இல்லை. ஹாக்கு ஜபர் இருந்து அதுக்கு பக்கத்துல உள்ள அலிஃபுக்கு எந்த ஒரு ஹரக்கத்துமே இல்லை. அப்போ என்ன செய்யணும்? ஆ அப்படின்னு படிக்கணும். ஃபகரூஹா. சரிங்களா? லா யமூத்து. இங்க ஏன் லானி நம்ம இழுத்தோம்? ஏன்னா வெறும் அலிஃப் வந்து அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு ஜபர் இருக்கு, அதனால நம்ம ஒரு அலிஃப் நீட்டி லா அப்படின்னு படிச்சோம். லா யமூத்து ஃபீஹா ம ஆ ரிபு. சரிங்களா? இங்க நமக்கெல்லாம் தெரியும், அது நேரா கோடு வந்துருச்சுன்னா அது கடா ஜபர், அந்த ஒரு அலிஃப் நீட்டி தான் ஓதணும். இப்ப அலிஃப்க்கு மேல நேரா கோடு போட்டிருக்காங்க, அந்த அலிஃபை ஒரு அலிஃப் நீட்டி ஓதணும். ஆ அப்படின்னு சொல்லி ஓதணும். ம ஆ ரிபு யௌ ம. சரிங்களா? இப்போ இந்த யாக்கு ஜபர் இருக்கு, அதை யா அப்படின்னு சொல்லி நம்ம ஓதுவோம். இப்ப வாவுக்கு சுக்குன்னு இருக்கு, அதை யு அப்படின்னு ஓதுவோம். இப்ப இந்த யாவை வந்து நம்ம நீட்டக்கூடாது, அதனால யவ் அப்படின்னு நம்ம வாவோட சேர்க்கணும். யௌம யரவ் நஹா. சரிங்களா? யௌம யரவ் நஹா.
வ சாஹிபதிஹி. சரிங்களா? அதுவே நம்ம இந்த ஹாவை வந்து இந்த இந்த கடா இந்த மாதிரி கோடு மேல இருக்கும் போது நம்ம என்ன கடா ஜபர் ஒரு அலிஃப் நீட்டு ஓதுனோமா ஆனே. இப்போ இந்த கடா ஜே கீழே இருக்கா நேரா கோடு, அப்ப இது கடா ஜேர் ஒரு அலிஃப் கீழ் நோக்கி நம்ம ஒரு அலிஃப் நீட்டி ஓதணும். இப்ப வசாஹி பத்திஹி. சரிங்களா? லாலிக ஃபகால ஹாஃபிலீன வ ஊதிய கிதாபஹு கைஃப ஃபஅல. சரிங்களா? நான் சொல்லி கொடுக்கறது வந்து நீங்க வந்து கவனமா ஒரு எந்த ஒரு டிஸ்டர்பும் இல்லாம நீங்க வந்து கவனமா நீங்க வந்து கேட்டாதான் அதை அந்த வீடியோவை பார்த்துட்டு கேட்டாதான் உங்களுக்கு என்ன செய்யும் புரியும். சரிங்களா? இந்த இதை வந்து இந்த பாடத்தை நீங்க படிக்கும் போது வேற சிந்தனையில உங்க மைண்ட்ல ஓடிட்டு இருந்துச்சுன்னா இந்த பாடம் வந்து உங்களுக்கு சரியா புரியாது. சரிங்களா? இப்போ இந்த ஐந்து பாடங்களை படிக்கலைனாலும் பரவாயில்ல, இந்த ஒரு பாடத்தை நீங்க பார்த்தாங்களே என்ன செஞ்சோம் உங்களுக்கு வந்து இந்த ஐந்து பாடமுமே உங்களுக்கு தெரிஞ்சிடும். கை ஃபஅல வலிய தீனி அவ்ஹா லஹா. சரிங்களா? நான் இந்த இந்த யாக்கு வந்து நம்ம எந்த ஹரக்கத்துமே இல்லை, அதனால வந்து அதை வந்து சேர்க்கக்கூடாது. சரிங்களா? அதிகமா இந்த கடா ஜபர்லாம் வர இடத்துல என்ன செய்யும்னா பக்கத்துல ஒரு யா வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும், எப்பவுமே ஒரு ஹரக்கத்தும் இல்லாம இருக்கும். அதை வந்து நம்ம ஓதும் போது சேர்த்துக்க கூடாது. சரிங்களா? அவ்ஹா லஹா பிமா யூஊன. சரிங்களா? இது மீம் தான். சரிங்களா? பிமா யூ ந. சரிங்களா? இதே யூ இழுக்குவோம், ஓ இழுக்கும் இழுக்கணும், யூ இழுக்கணும், ஓ அதையும் இழுக்கணும், அப்புறம் ந. சரிங்களா? பிமா யூ ந வத்தூரி வத்தூரி சீனீன. சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் இந்த பாடம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். நீங்க வந்து என்னென்ன கமெண்ட்ல கேக்குறங்க, துவா கேக்குறாங்க, நீங்க சூறா சொல்லி கொடுங்க இந்த மெத்தட்ல அப்படின்னு சொல்லி கேட்குறேன். இன்ஷா அல்லாஹ் ஒண்ணு ஒண்ணு நான் சொல்லி தரேன். ஏன்னா இந்த கிதாபை நம்ம ஆரம்பிச்சதுனால இதை முடிச்சுக்குவோம். நான் இடையில துவாவும் பிறகு நம்ம இங்க கேட்டது போலவே அதே மெத்தட்ல நம்ம சூறாவும் நம்ம படிக்கலாம். ஆன்லைன் கிளாஸ் ஆரம்பிக்கலாம்னு சொல்லி இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இதுல ஏதாவது நீங்க சந்தேகம் இருந்துச்சுன்னா கேளுங்க. புரிஞ்சிருந்துச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அப்புறம் லைக் பண்ணுங்க, மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல அடுத்தடுத்த வீடியோ பார்க்க நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.